ஹே காய்ஸ், நாங்கள் Malaysia வில் புக்கிட் பின்தாங்குள்ளே வந்து ஃபுல்லாக அந்த ஷாப்ஸ் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்ணுன்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ டின்னரை கவர் பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணி வந்தோம். அப்படியே போகிற போக்கில் இருக்கிற என்ன ஷாப் இருக்குதோ அது நமக்கு எப்படி பிடிக்குதோ மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பண்ணிட்டோம். இது வந்து ஒரு பரோட்டா மாதிரி தான். உள்ளே வந்து சிக்கன் ஸ்டஃப் பண்ணி வச்சு கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பார்க்குறப்பவே வந்து இது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. லைக் நமக்கு எந்த அளவுக்கு ஸ்பைசஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஸ்பைசி ஆட் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க. நான் கொஞ்சம் ஸ்பைசி தூக்கலாக தான் கேட்டிருந்தேன். ஸோ அதனால் எங்களுக்கு ஸ்பைஸ் ஆட் பண்ணாங்க. அண்ட் then ஒரு சாஸ் மாதிரி ஆட் பண்ணாங்க. இது வந்து அவ்வளோ ஸ்மெல்லால் எல்லாமே சூப்பராக இருந்தது. நல்லா க்ரன்ச்சியாக இருந்தது. ஃபஸ்ட்டு பைட் எங்கள் ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. ஸோ அவர் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்குனதுமே நாங்கள் எல்லோரும் ஒன்று ஒன்று வாங்கிட்டோம். நல்லாவும் இருந்தது. லைக் ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜூஸஸ்லாம் குடிச்சிட்டோம். அண்ட் then வந்து கெவின் என்ன பண்ணிட்டான், அவனுக்கு இந்த மேஷ்மெலன் ஐஸ்கிரீம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். இது வந்து நல்லா உள்ளே இருக்கிறதெல்லாம் மேஷ்மெலன் வெளியிலலாம் ஃப்ளேம் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஐஸ்கிரீம் ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஒன்று வெனிலா அண்ட் சாக்லேட் ஃப்ளேவர் ரெண்டு ஃப்ளேவர் வாங்கினோம். ஸோ அதை பக்கத்துலேருந்து பார்த்துட்டே அதை வாங்கி சாப்பிடணும்னு கெவின் டிசைட் பண்ணிட்டான். ஸோ அவனுக்காக அதை வாங்கி சாப்பிட்டோம். நல்லா டேஸ்டியாக தான் இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சேம் லைக் மேஷ்மெலன் டேஸ்ட்டு தான். அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதை வாங்கி சாப்பிட்டோம். ஒரு ஒரு பைட்டுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. லைக் அந்த ஐஸ்கிரீமோட பைட் பண்ணுறப்ப நல்லா இருந்தது. செப்பரேட்டாக பைட் பண்ணுறப்ப அது மேஷ்மெலனோட டேஸ்ட்டு தான் அப்படியே இருந்தது. ஸோ கெவின் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணான். கிட்ஸுக்கு வந்து இங்கே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட்டு சான்ஸாக இருந்தது. அவன் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கோல்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால், நான் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நானும் அவனும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் ஆனால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. ரெண்டு பேர் சாப்பிட்டா தான் அதை கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஒருத்தருக்கு வந்து அது கொஞ்சம் அதிகம்தான். Because என்னோட சின்ன பையன் தூங்கிட்டான், இல்லைன்னா அவனும் நிறையா சாப்பிட்ருப்பான். நாங்கள் ரெண்டு வாங்கினதுனால ரெண்டு ஃபேமிலியும் ஷேர் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஆல் டைம் ஃபேவரட் எங்களோட பானிபூரி சாப்பிட்லான்னு வந்துட்டோம். ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அண்ட் then வந்து இந்த கார்ன் சாப்பிட்டோம். லைக் இந்த ஃப்ளேம்லேயே நமக்கு பண்ணி கொடுப்பாங்களா, அந்த கார்ன் சாப்பிட்டு அப்புறம் பொட்டேட்டோஸ் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். பொட்டேட்டோ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எங்களுக்கு வந்து டைரெக்டாக நாங்கள் லண்டன்லேருந்து வந்தனால எங்களுக்கு Malaysia வில் எல்லாமே ஃபுட்டையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா எங்களால் சென்னையில் டைம் கிடைக்கல. ஸோ இந்த டைம் ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் வந்தனால எங்களால் ப்ராப்பராக ஃபுட் எடுத்துக்க முடியாதுன்னு எங்கெங்கெல்லாம் எங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கிட்ஸுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி அவன் மேஷ்மெலன் ஸ்ட்ராபெரியில் வந்து சாக்லேட்டு ஸ்டஃப் பண்ணி அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிது. இவன் எங்கே போனாலும் சாக்லேட்னு எழுதியிருந்தாவே சாப்பிட்ருவான். எங்கள் பசங்க மட்டும் இல்லை, எல்லா கிட்ஸுமே அப்படி தான். ஸோ அதை அவன் சாப்பிட்டதுமே நாங்கள் கடையை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் தான் இங்கேருந்து எங்களுக்கு ரூமு. ஸோ அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங் this video. Bye.